அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கே சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீச் பண்ணிட்டோம். கண்டிப்பாக எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயம் தாங்க. இதே மாதிரி உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் மறக்க முடியாத ஏதாச்சும் ஒரு தருணம் இருந்துச்சுன்னா அதை எனக்கு கமெண்ட் பண்ண கண்டிப்பாக மறந்துடாதீங்க. நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதை பார்க்குற நம்ம சேனல்ஸ் வந்து பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட் படிக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நிறைய பேர் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, நம்மளும் அதே மாதிரி பண்ணணும்னு சொல்லி எல்லாருமே திங்க் பண்ணுவாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வேறு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் குரான் ஓதுறது மட்டும் இல்லாமல் ஓகேங்களா, இனிமேட்டு ரெகுலராக வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அபாகஸ் வந்து எப்படி கற்றுக்கலாம், லேர்ன் பண்ணிக்கலான்ற விஷயம் வரும். அப்புறம் ஹிந்தி வந்து எப்படி பேசிக்லேருந்து நம்ம கற்றுக்கலாம், ஓகேங்களா, நீங்கள் எப்படி வீட்டில் டியூஷன் ரன் பண்ணலாம், அந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.